வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். வணக்கம் கடகராசி அன்பு நேயர்களே. பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் சந்திரனின் பிள்ளைகள். அவர்கள் மனம் ஒரு கடல் போல அடங்காத அலைகளும் ஆழ்ந்த அமைதியும் இரண்டும் ஒன்றாக கலந்திருக்கின்றன. அவர்கள் வெளியில் மெதுவாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு பிரபஞ்சம் முழுக்க சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் நொந்தாலும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் பிறர் சொல்ல பிறர் நொந்தால் அதை கேட்காமலே உணர்ந்து உதவுவார்கள். அது அவர்களுடைய சக்தி. அதுதான் அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்தும் ஆன்மீக காந்தம். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு அன்பும் ஒரு தீபம் போல இருக்கும். சில தீபங்கள் அவர்களை எரிக்கும், சில தீபங்கள் அவர்களை ஒளியாக மாற்றும். அதனால்தான் கடகம் ராசிக்காரர்கள் அன்பில் உருவாகி அனுபவத்தில் வளர்ந்து நினைவில் வாழும் மனிதர்கள். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களுக்கு பாசம் ஒரு மதம் போல. அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். தங்கள் உயிரையே கொடுத்துவிடும் அளவிற்கு உண்மையுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு வீடு, குடும்பம், தாய் பாசம் ஆகியவை வாழ்க்கையின் மூச்சு. அவர்களால் எவரையும் வெறுக்க முடியாது. மனம் உடைந்தாலும் மற்றவர்களுக்காக நலம் வேண்டுவார்கள். இவ்வளவு புனிதமான மனம் வேறு எந்த ராசிக்கும் கிடையாது. அவர்கள் மற்றவர்களின் துயரை தங்கள் துயராக உணர்வார்கள். அதனால் சில சமயம் தங்களுடைய மன அமைதியே தியாகமாகிவிடும். ஆனால் அதே கருணைதான் அவர்களுக்கு புண்ணிய யோகம் தரும் தெய்வீக பரிசு. அந்த வகையில் சந்திரனின் ஆற்றல் அவர்களுக்கு கற்பனை எனும் அதிசய பரிசை தந்துள்ளது. அவர்கள் கனவு காணும் திறன் உடையவர்கள். ஆனால் அந்த கனவுகளை நிஜமாக்கும் தைரியமும் உடையவர்கள். அவர்களின் மனம் இசையைப் போல மென்மையாகவும் கலைஞனின் பார்வையைப் போல ஆழமாகவும் இருக்கும். பல கடகம் ராசிக்காரர்கள் சிறந்த எழுத்தாளர்கள், ஓவியர்கள், கலைஞர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் அல்லது மருத்துவத்துறையில் வெளிப்படுவார்கள். அவர்கள் மனதை ஆற்றும் திறன் கொண்டவர்கள். அதனால் அவர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் மக்கள் அவர்களிடம் நம்பிக்கை வைப்பார்கள். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் தாயின் நெஞ்சில் மறைந்திருக்கிறது. தாயின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு ராஜயோகம் ஆகும். அவர்கள் எங்கும் வெற்றி பெறுவதற்கு காரணம் அவர்களின் வீட்டின் ஆசீர்வாத ஆற்றல்தான். அவர்கள் வீட்டில் துளசி, சந்தன வாசனை, நெய் தீபம் இருந்தால் அதிர்ஷ்டம் தானாக பெருகும். அவர்களின் வாழ்க்கையில் இரண்டு முக்கிய திருப்பங்களும் இருக்கும். முதல் திருப்பம் 28 வயதிலிருந்து 30 வயது, ஆன்மீக விழிப்பு, தொழில் திசை தெளிவு. இரண்டாம் திருப்பம் 42 வயதிலிருந்து 45 வயது, ராஜயோகம், சொத்து, செல்வம், தெய்வ அருள் அனைத்தும் சேரும். அவர்கள் தாமதமாக வளைந்தாலும் நிலைத்தன்மையுடன் உயர்வார்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் பலம் இருந்தால் அவர்கள் எதை நினைத்தாலும் அதுவே நடந்துவிடும். அவர்களின் மனசக்தி ஒரு மந்திரம் போல செயல்படும். குரு இணைவு இருந்தால் கஜகேசரி யோகம் உருவாகும். அதுவே அவர்களின் வாழ்க்கையில் பெரும் ராஜயோகம் தரும். அவர்கள் சொல்வது தீர்ப்பு போல நிஜமாகும். அதனால் அவர்களுடைய வார்த்தைக்கு எப்போதும் சக்தி உண்டு. தாரா யோகம் இருந்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து எழும் விதமான அதிசய ஆளுமை. தெய்வம் எப்போதும் கடகம் ராசிக்காரர்களை சோதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் விட்டுவிடாது.
குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் வீட்டில் சுகம் விரும்புவார்கள். அவர்களுக்கு வீட்டின் அமைதி முக்கியம். சிறிய இடமாக இருந்தாலும் அன்பின் கோவில் போல வைத்திருப்பார்கள். அவர்கள் சிறந்த குடும்ப முகவர்கள், சிறந்த பெற்றோர்கள், சிறந்த வாழ்க்கை துணைகள். அவர்கள் மன அமைதி குலைந்தால் உடனே வீட்டு வாஸ்து திசை பசுமை மாற்ற முயற்சிப்பார்கள். அது அவர்களின் இயல்பு. வாகன யோகம் அவர்களுக்கு உறுதி. பெரும்பாலும் 27-35 வயதுக்குள் கார் அல்லது சொந்த வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும். அந்த வாகனம் தாயின் ஆசீர்வாதத்தால் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களுக்கு செல்வம் ஒரு நதி போல மெதுவாக வந்தாலும் என்றும் நிற்கும். அவர்கள் உழைப்பால் உருவாக்கும் செல்வம் நிலைத்த செல்வம். சந்திரனின் சக்தி அவர்களுக்கு சூழ்நிலை புரிதல் திறனை தருகிறது. அதனால் அவர்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நீருடன் தொடர்பான துறைகள், கடல்சார் தொழில், மருத்துவம், கலை, உணவு, நிலம், நிதி, கல்வி, ஆலோசனை, யூடியூப், ஊடகம். அவர்கள் எந்த தொழிலும் மனசை தொடும் பணியில் ஈடுபட்டால் பணம் தானாக வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்கள் காதலில் சத்தியத்தை நம்புவார்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை தெய்வம் கொடுத்த உறவு என கருதுவார்கள். அவர்கள் அன்பை வெளிப்படுத்துவது மெதுவாக ஆனால் உண்மையாக இருக்கும். அவர்களின் வாழ்க்கை துணை பெரும்பாலும் அவர்களை உயர்த்தும் நபராக இருப்பார். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை மிகுந்த நிலைத்தன்மை பெறும். அவர்களின் வீடு தெய்வீக ஆற்றல் நிறைந்த ஒரு மந்திரத்தலம் ஆகும். அவர்களின் பிள்ளைகள் பெரும்பாலும் பழைய புண்ணியத்தின் அடையாளம். 2026 முதல் 2030 ராஜ வாழ்க்கையின் முக்கிய உயர்வு ராஜயோகம், சொத்து யோகம். 2032 2035 ஆன்மீக வெளிச்சம், தெய்வ அருள், புதிய திசை. 2040க்கு பிறகு நிலையான செல்வம், குடும்ப கீர்த்தி, தெய்வீக பிரபலம். அதே போல கடகராசிக்காரர்களின் தெய்வம் பார்வதி அம்மன், சந்திரன், முருகன், அம்மன் சக்திகள். அவர்கள் திங்கட்கிழமை சந்திர வழிபாடு செய்தால் அதிர்ஷ்டம் தானாகவே திறக்கும். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களின் கிரக அதிபதி சந்திரன். அவர்களுடைய மனம் நிலவு போல் ஒரு சில சமயம் பிரகாசமாகவும் சில சமயம் மங்களமாகவும் இருக்கும். ஆனால் இந்த சந்திரன் அவர்களுக்கு உணர்வின் வழி அதிர்ஷ்டம் எனும் பரிசை அளிக்கிறான். அவர்கள் பிறர் உணர்ச்சியை புரிந்து கொள்ளும் திறன் உடையவர்கள். அது அவர்களை மனதிறன், ஆலோசனை, சிகிச்சை, கல்வி போன்ற துறைகளில் பெரும் உயர்வுக்கு கொண்டு செல்கிறது. சந்திரன் நன்கு நிலை பெற்றால் அவர்களின் மனம் தெய்வீகமாக மாறும். அவர்கள் நினைத்தது நடக்கும். சொல்லிய வார்த்தை ஆசீர்வாதமாக மாறும். அதுவே சந்திர மந்திர யோகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு குரு சந்திரன் இணைந்தால் கஜகேசரி யோகம் உருவாகும். இது அவர்களை ராஜா போல் உயர்த்தும். மரியாதை, புகழ், செல்வம் அனைத்தையும் தரும். அவர்கள் எந்த துறையிலும் உழைத்தாலும் அவர்கள் சொல், முகம், பார்வை வெற்றி தரும் சக்தியாக மாறும். இந்த யோகம் வெளிப்படும் வயது 32 முதல் 40 வயது வரை. அந்த பருவத்தில் அவர்கள் தங்கள் சொந்த பாதையை உருவாக்குவார்கள். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்பு, சிலருக்கு தொழில் வளர்ச்சி, சிலருக்கு பிரபலமாவது போன்ற அருட்காட்சி நடக்கும்.
மேலும் இந்த யோகம் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பாதுகாப்பு கம்பளமாக இருக்கும். அவர்கள் தியானம், துளசி வழிபாடு, நீர் வழிபாடு, சந்திர வழிபாடு செய்தால் அவர்களுடைய உடல், மனம், ஆன்மா அனைத்தும் சமநிலையாகும். அவர்கள் தினமும் நெய் தீபம் அல்லது சந்தன வாசனை ஏற்றி தியானம் செய்தால் அந்த நேரம் பிரபஞ்ச சக்திகள் அவர்களுடைய மன ஒளியை சுத்திகரிக்கும். இதன் விளைவாக மன அழுத்தம் நீங்கி மனம் பிரகாசமாக மாறும். அதுதான் அமிர்த யோகம், வாழ்வின் அமைதி வெளிப்படும் நிலை. கடகம் ராசிக்காரர்களுக்கு வீட்டில் வடகிழக்கு மற்றும் வடமேற்கு திசைகள் மிக முக்கியம். அந்த இடத்தில் தெய்வம், நீர், பானை அல்லது சந்திரப்படம் வைத்தால் அது அவர்களின் மன நிலைமைகளையும் குடும்ப அதிர்ஷ்டத்தையும் உயர்த்தும். வீட்டில் நீர் தொட்டி, துளசி, வெள்ளை கிழக்கு, சந்தன வாசனை இருந்தால் அது சந்திர புண்ணிய வாஸ்து உருவாக்கும். இதன் மூலம் வீட்டில் அமைதி நிலைக்கும். சில சமயம் இவர்கள் வீடு மாற்றும் போது வாழ்க்கை திசை கூட மாறும். ஏனென்றால் வீட்டின் சக்தி இவர்களின் அதிர்ஷ்டத்துடன் நேரடியாக இணைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவர்கள் பிறவியிலேயே தெய்வத்தின் பாச ஆற்றலை உடையவர்கள். அதை வலுப்படுத்த திங்கட்கிழமையில் பசுவுக்கு உணவு கொடுக்கவும், நீர், கிணறு, நதி, கடல் அருகில் பசுமை நடவு செய்யவும், தாயில்லாத குழந்தைகளுக்கு உணவு வழங்குவது மிக பெரும் புண்ணியம். இந்த செயல் சந்திர புண்ணிய சக்தியை வெளிக்கொணரும். அது அவர்களுக்கு மன அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் தரும். கடகம் ராசிக்காரர்கள் நிலவின் ஆவி. அவர்கள் இங்கே பிறந்தது துன்பத்தை மாற்றுவதற்காக. அவர்கள் மற்றவர்களுக்கு ஒளி தரும் நபர்கள். ஆனால் அந்த ஒளியை உருவாக்க அவர்கள் தங்களையே தியாகம் செய்கிறார்கள். அதுதான் அவர்களின் புனித கர்மா. அவர்கள் வாழ்க்கையின் முடிவில் தெய்வம் அவர்களை மன அமைதி பெற்ற ஆன்மா என பிரகாசிக்கும். அந்த நேரத்தில் அவர்களின் பெயர் பிரபஞ்சத்தில் ஒரு ஒளியாக நிற்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் மெதுவாக வளரும். இவர்களுக்கு திடீர் வெற்றி இல்லை, ஆனால் நிதானமாக உறுதியுடன் கிடைக்கும் வளர்ச்சி மட்டுமே நீடிக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் மூன்றாவது பருவத்தில் அதிகம் பிரகாசிப்பார்கள். அதாவது 40 வயதிற்கு பிறகு இவர்களின் உண்மையான அதிர்ஷ்டம் தொடங்கும். கடகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை குடும்பத்தை பற்றிய அன்பு. அவர்கள் வீட்டிற்காக உழைப்பதை தங்களின் கடவுளாக நினைப்பார்கள். அதனால் இவர்களின் வீட்டில் மகாலட்சுமி நிலை பெறுவது உறுதி. அவர்கள் எப்போதும் வீட்டிற்காக சேமிப்பார்கள். புதிதாக ஏதாவது வாங்கும் போது என் குடும்பத்திற்காக என்பார்கள். இந்த சிந்தனை தான் அவர்களுக்கு அந்த செல்வ யோகத்தை திறக்கும் ரகசியம். வீடு, கார், நிலம் வாங்கும் யோகம் இவர்களுக்கு வாழ்க்கையில் 3 முறை வரும். முதல் முறை குடும்ப துவக்கம், இரண்டாவது முறை குழந்தைகள் வளர்ந்த பின், மூன்றாவது முறை ஆன்மீக அமைதிக்காக ஒரு சொந்த இடம் அமைத்தல். இந்த மூன்றுமே சந்திரன் பாவம் ஒளிரும் காலங்கள். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களை நேரடியாக காப்பாற்றும் தெய்வம் அம்மன் சக்தி. அவர்களுக்கு பார்வதி, அன்னபூரணி, காமாட்சி, மாரியம்மன் ஆகிய தெய்வங்கள் மிக நெருக்கமானவை. சந்திரன் பாதிக்கப்பட்டால் அம்மன் வழிபாடு அவர்களை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வரும். வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று 3 முறை சொல்லுவது போதும், மன அமைதி உடனே திரும்பி வரும்.
அதே போல கடக ராசிக்காரர்கள் உண்மையாக காதலித்தால் அதிலிருந்து தப்ப முடியாது. அவர்களுக்கு காதல் என்பது வாழ்க்கையின் பரம அர்த்தம். அவர்கள் துணையை தெய்வமாக பார்ப்பார்கள். ஆனால் அதே காதல் அவர்களை காயப்படுத்தினால் அதிலிருந்து மீள நிறைய காலம் எடுக்கும். அதனால் இவர்களுக்கு பொறுமையுடன் நிதானமாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் வாழ்க்கை துணை தேவை. அவர்கள் ஒருமுறை நம்பினால் முழு வாழ்க்கையும் அதற்காக செலவிடுவார்கள். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் நீங்கும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டு. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம் நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பு உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்த மனத்தாங்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். அரசு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். வயிறு தொடர்பான தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் சுப செலவுகளை செய்யும் யோகம் உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதன்கிழமை மதிய வேளைகளில் ஏழை எளியோருக்கு சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரும். சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகங்கள் உண்டு. ஏனென்றால் கடகராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போன 2 வருடம் முழுவதும் அஷ்டம சனியில் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்திருப்பீர்கள். விரயத்தில் குரு வக்ரமாக அமைந்திருக்கிறார். குரு வக்ரமாக இருக்கும் போது கடகராசியினருக்கு வெளிநாட்டில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். வெளிநாடு செல்ல அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் மட்டும் அதிலிருந்து தப்பிப்பீர்கள். அதிகமாக உழைக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிக நேரம் தூங்கும் சூழ்நிலை ஏற்படும். ஒரு விதத்தில் நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் நீங்கும். குழந்தைகளுக்கு தேவையான நிதிய செலவுகளையும் புதிய செலவுகளையும் செய்வீர்கள். புதிதாக கல்வி கட்டணம் கட்டுவீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கும் யோகங்கள் உண்டாகும். வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். வாகனங்கள் வாங்கும் போது அடகு வைத்த நகையை வாங்கும் யோகம் ஏற்படும். சேமிப்புகள் முதலீடுகளில் கவனம் செலுத்த தொடங்குவீர்கள். குரு என்பது ஆன்மீகத்திற்கான, நியாயத்திற்கான, தர்மத்திற்கான கிரகம். அமைதியான தோற்றம், அமைதியான கிரகம்தான் குரு. முடிவுகளை தாமதமாக எடுத்தாலும் சரியான முடிவுகளாக இருக்கும். ஆன்மீக யாத்திரைகள், எண்ணங்கள், தீர்த்த யாத்திரைகள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட யாத்திரைகள், வீட்டில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாம் நடக்கும்.
குடும்பத்துடன் பயணம் மேற்கொள்வீர்கள். காசி, கயா, ராமேஸ்வரத்திற்கு செல்லும் யோகங்கள் உண்டாகும். வட மாநிலங்களுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்ப்பதும் நல்லது. இழந்த மரியாதையை மீட்டெடுக்கும் சூழல் ஏற்படும். புதிய வேலை, புதிய நட்பு, புதிய ஊர் கிடைக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது போல உங்களுக்கு கட்டாயம் மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் 80% நன்றாக இருக்கும். சன்னியாசிகள், மகான்கள், வியாசர், விஜயேந்திரை வழிபாடு செய்வது அற்புதமான யோகத்தை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு பணவரவில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இனி சுபிக்ஷம் ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனைத்து விஷயங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய யோகமான மாதம். தொழில் ரீதியாக பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். யோக பலம் அதிகளவில் பெறுவீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் எல்லா விதமான ரிஸ்குகளையும் எடுக்கலாம். தொட்ட காரியங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணத்திலிருந்து வந்த அனைத்து தடைகளும் நீங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரும் யோகம் உண்டு. இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் மிகப்பெரிய வெளிச்சம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு உள்ளது. சூரியன் ஐப்பசி மாதம் முழுவதும் நீச்சத்தில் இருப்பதால் வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் அதீத கவனமாக இருப்பதும் நல்லது. அசிடிட்டி, வயிறு, கழிவு பாதை தொடர்பான பாதிப்புகள் வரும் வாய்ப்புள்ளதால் உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் நல்லது. துர்க்கை கவசம், துர்க்கை மந்திரங்களை கேட்பது, சொல்வது மேன்மைகளை ஏற்படுத்தும். நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வழிபாடு செய்வது மன அழுத்தத்தையும் பகைமையும் வெல்லும் பாக்கியத்தை தரும். ஏனென்றால் கடகராசி மற்றும் மிதுனம் லக்னத்தினருக்கு ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சாட்சாத் அந்த கடவுளே உங்களுடன் இருந்து வழிநடத்தும் அமைப்பும் இது. முதலில் மனதில் நல்ல தெளிவை தரும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். தானங்கள், சேவைகள் அதிகளவு செய்வீர்கள். இதுவரை இருந்த தடைகள் மொத்தமாக விலகும். நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகம், தொழிலில் ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலைகளில் முயற்சி செய்வோருக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். பணவரவுக்கு குறைவு இருக்காது. கையிருப்புகள் அதிகரிக்கும். நீச்சப்பங்க ராஜயோகத்தால் பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலைவாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. சொந்த வீடு கனவு நனவாகும்.
அடுத்ததாக வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம் என்று அசையும் அசையா பொருட்களின் சொத்து சேர்க்கை இருக்கும். திருமண தடை நிவர்த்தியாகும். தடைப்பட்ட காரியங்கள் விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனைகள் விலகி லாபங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். முக்கிய முடிவு எடுக்கும் முன்பு மட்டும் சற்று ஆலோசனை நடத்திவிட்டு எடுங்கள். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது நற்பலன்களை தரும். அதாவது கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது மிக மிக நல்லது. கோயிலிலிருந்து வெளிவந்ததும் விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சங்கல்பமாக வைத்து விநாயகருக்கு வழிபடுவது நல்ல பலன்களை தரும். இப்போது என்ன விஷயத்தை தொடங்கினாலும் எல்லா வேலைகளும் முடியும். புதாத்திய யோகம். சூரியன் புதனும் இணைந்து புதாத்தியத்தை உருவாக்குவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் திட்டமிடும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம், இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். மெடிசன் சீட்டுகள் கிடைக்கும். நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவாகவும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் செய்வீர்கள். தைரிய வீரிய உபஜய ஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களை அடித்துக்கொள்ள ஆளே இருக்க மாட்டார்கள். 100% அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். டாப் கிளாஸ் யோகங்கள் உண்டாகும். தொழில் ரீதியாக இருந்து வந்த அமைப்புகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாக இருந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். தேவையில்லாத இடங்களில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. விரயங்கள் அதிகளவில் இருக்கும் என்பதால் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் கடக ராசியினர் மிகுந்த கவனமாக இருப்பதும் நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மன அழுத்தம் எதுவும் இல்லாமல் புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கும் அமைப்பு கடகத்திற்கு அதிகளவில் ஏற்படும். மேலும் துர்க்கை வழிபாடு யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் மகிழ்ச்சிகளையும் தரும். நினைத்த காரியங்களில் ஏற்றம், சந்தோஷம் உண்டாகும். பொருளாதார ஏற்றமும் சந்தோஷமும் 90% நன்றாக இருக்கும். குறிப்பாக கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது நல்லது. கோயிலிருந்து வெளிவந்ததும் விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை செய்யவில்லை என்றால் வீண் விபரீதத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களின் தொழில் பாதை எப்போதும் மனத்திலிருந்து வரும் பணியாக இருக்கும். அவர்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் அன்பு, உணர்வு, பொறுப்பு கலந்திருக்கும். அதனால் இவர்களுக்கு பொருந்தும் தொழில்கள் கல்வி, ஆலோசனை, உளவியல், மருத்துவம், நிதி மேலாண்மை, காப்பீடு, வணிக வழிகாட்டுதல், கலை, பாடல், நடிப்பு, எழுதுதல், வடிவமைப்பு, உணவகம், ஹோட்டல், வீட்டு அலங்காரம், ஜோதிடம். சந்திரன் வலிமையாக இருந்தால் இவர்களின் தொழில் நிதானமாக பெருகும். அவர்கள் வேலை செய்த இடம் ஒரு அமைதியான ஆலயம் போல் மாறும். அவர்களுடன் வேலை செய்யும் அனைவரும் அவர்களை நம்பி அடிமையாகி விடுவார்கள். பெரிய பாக்கியம் என்னவென்றால், அவர்கள் ஒருமுறை ஒரு துறையில் நிலை பெற்றால் அவர்களின் பெயர் அந்த துறையில் நம்பிக்கையின் சின்னமாக மாறும். கடகம் ராசிக்காரர்களுக்கு சனி பிளஸ் குரு பிளஸ் சந்திரன் இணையும் போது அதிர்ஷ்டம் மலர்கிறது. இது மனதில் தோன்றிய கனவு நனவாகும் யோகம். சனி கடுமையாக உழைப்புகளையும், குரு சரியான நேரத்தில் வாய்ப்புகளையும், சந்திரன் அதை பயன்படுத்தும் உணர்ச்சிகளையும் தருகிறது. இந்த மூன்று சக்திகள் இணையும் போது அவர்கள் சாதாரண குடும்பத்திலிருந்து ராஜபீடம் அடையும் அளவுக்கு உயர்வார்கள். அதுதான் கடகம் ராசி ராஜயோகம் என சோதிடர்கள் கூறுவார்கள். பிரபலமான எழுத்தாளர்கள், அரசியல்வாதிகள், பாடகர்கள் பலரும் கடகம் ராசியில் பிறந்தவர்கள். ஏனென்றால் இவர்களிடம் பிரபஞ்சத்தோடு பேசும் மனம் இருக்கிறது. கடகம் ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான ரத்தினம் முத்து. முத்து சந்திரனின் அதிர்வை நேரடியாக அதிகரிக்கும். அதை அணிந்தவர்கள் மனம் அமைதி, தெளிவு, நம்பிக்கை, காந்த கவர்ச்சி பெறுவார்கள். அணியும் முறை: வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை காலை 6 to 7 மணிக்குள் அணியவும். வெள்ளி மோதிரத்தில் முத்து பதிக்க வேண்டும். ஓம் சோம் சோமாய நமக என 11 முறை சொல்லி தண்ணீரில் மூழ்க வைத்து அணியவும். அது அவர்களின் மனக்குழப்பத்தை குறைத்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழக்காமல் பயன்படுத்தும் சக்தி தரும். மேலும் இவர்கள் பிறவியிலேயே உணர்ச்சி ஆளுமையால் பிறந்தவர்கள். அதனால் சில நேரங்களில் மனம் விரைவாக சோர்வடையும். அதற்கான சிறந்த பரிகாரங்களும் இருக்கிறது. அமாவாசை அன்று மௌனமாக 10 நிமிடங்கள் இருக்க வேண்டும். அடுத்ததாக துளசி அருகில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சாந்தி சாந்தி என்று சொல்ல வேண்டும். திங்கட்கிழமை பால் கலந்த நீரில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தல், அன்னதானம் அல்லது பசுவுக்கு உணவு கொடுப்பது இது அவர்களின் புண்ணிய சக்தியை மிக வேகமாக உயர்த்தும். இந்த பரிகாரங்கள் இவர்களின் சந்திர பாவம் சக்தியை தூண்டி மன அமைதி பிளஸ் செல்வம் பிளஸ் தெய்வ அருள் ஆகிய மூன்றையும் இணைத்து தரும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.